6,000 ரூபாயிலிருந்து 8,000 ரூபா வரைக்குமே ஒரு ட்ரோன் வச்சுருந்தா நமக்கு செலவாகுங்க. சரி ஓகே, ட்ரோன் வச்சுருந்தா இவ்வளோ செலவு, நான் ஆள் வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு நீங்கள் 600 ரூபாயிலிருந்து 800 ரூபா வரைக்கும் தரணுங்க. ஒரு ஏரியாவை பொறுத்து இந்த அமௌண்ட் மாறும். ஒரு ஆள் வச்சு கண்டிப்பாக 5 ஏக்கரா 10 ஏக்கரா மருந்தடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதனால் ட்ரோன் மாதிரி அதிக வேலையை குறைந்த நேரத்தில் முடிக்கணும். அதே சமயம் ஆட்கூலியை விட ரொம்ப கம்மியான செலவு எடுத்துக்கணும். இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு தான் நாம் இப்போ பூம் ஸ்ப்ரேயரை லான்ச் பண்ணியிருக்கோங்க. இப்போ நம்ம பூம் ஸ்ப்ரேயரில் 100 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்துருக்கிறதுனால தேவைக்கேற்ப நேரத்தை குறைவாகவே உங்களால் உங்கள் நிலத்துக்கு மருந்து அடிச்சுக்க முடியுங்க. மஞ்சள் தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கீழே தான் அடிப்பீங்க மருந்து. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டிகிரியை சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த பூம் ஸ்ப்ரேயரில் ஈவனாக உங்களுக்கு மருந்து தெளிக்கிறதுனால 5% மகசூல் அதிகமாகுதுங்க. பூம் ஸ்ப்ரேயர்னு பார்த்துட்டிங்கன்னா அதோட ஹார்ட்டே நாசில் தான். நாசில்னாலே பெஸ்ட்டு ஃப்ளட்ஜெட் தான். இப்போ நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது ஃப்ளட்ஜெட் தாங்க. ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போவே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.